காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஜெயமதிக்கு சொந்தமான விசைப்படகில் அதே பகுதியைச் சேர்ந்த பதினைந்து மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். நள்ளிரவில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களை சுற்றி வளைத்தனர். எல்லை தாண்டி வந்ததாக கூறி பதினைந்து பேரையும் கைது செய்தனர். படகையும் சிறைப்பிடித்தனர். பின்னர் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். பிடிபட்ட மீனவர்கள் மற்றும் படகை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க வலியுறுத்தினர். இல்லையென்றால் போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரித்தனர்.
பிஷர்மேன் மட்டும் பட்டம் மட்டும் தான் சார் கொடுக்குறாங்க.
ஒரு வருஷம் ஆச்சு சார், எங்க போட்டு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு. இப்படியே வருஷம் வருஷம் போட்டு
பிஷர்மேன்னா இப்ப கடல்ல தான் சார் தொழில் பண்ண முடியும். வேற எங்களுக்கு என்ன சார் தெரியும்?
மீனவனுக்கு எல்லாம்
ஆ ஒரு கரெக்டா ஒரு வாரம் தான் சார் போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு போட்டை பிடிச்சிருக்காங்க சார். அதை என்ன விடல, திருப்பி இந்த போட்டை பிடிச்சிருக்காங்க சார். எப்படி சார் எங்க வாழ? ஒரு போட்டு கடை ஒன்றரை கோடி ரூபா ஆகுது சார். சும்மா கிடையாது சார். ஒன்றரை கோடி ரூபா எவ்வளவு பெரிய தொகை. அதை நாங்க எங்க கடை வாங்கி சார் பண்ணிருக்கோம் சார்.
கடன் வாங்கி நாங்க லோன் போட்டு சார் வட்டிக்கு வாங்கி
ஒரு போட்டு கரெக்டா எட்டு நாள் தான் ஆகுது. எட்டு நாள் கூட ஆகல சார், ஆறு நாள் தான் ஆகுது ஒரு போட்டு பிடிச்சி. திருப்பி இந்த போட்டை அங்கேயே பிடிச்சிட்டாங்க. இத்தனைக்கு அவங்க ஒரே வீட்டு போட்டு தான் சார். அது எங்க கொழுந்தனா வீட்டு போட்டு, இது எங்க அண்ணன் வீட்டு போட்டு சார். இதை எதுவுமே நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஒரு போட்டு கட்ட ஒன்றரை கோடி ரூபா. நாங்க அதை வச்சுதான் சார் அங்கேயே கடை வாங்கி தான் கட்டியிருக்கோம். இத்தனைக்கு எங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு சார். ஆளுங்க மட்டும் விடறதா தான் விட வேணாம் சார். போட்டோட சேர்த்து வரதா தான் வர சொல்லுங்க. இல்லாட்டி ஆளுங்க மட்டும் தான் ரிலீஸ் பண்ண வேணாம் சார். அங்கேயே வச்சு சொல்லுங்க சார். ஆளுங்க மட்டும் நாங்க என்ன செய்யறது?
இருக்கிற போட்டு எல்லாம் ஒரே ரிலீஸ் பண்ணுங்க சார். எல்லா போட்டுக்கும் எல்லா போட்டும் ஆளுங்க எல்லா போட்டும்
விட்டா போட்டோட விட சொல்லுங்க சார். இல்லைன்னா ஆளுங்க மட்டும் தான் விடவே வேணாம். நாங்க எல்லாரும் சேர்ந்து தர்ணா போராட்டம் பண்ண போறோம். இதோட அந்த முடிவுக்கு வந்துட்டோம் சார். ஒரே அடியா பொம்பளைங்க சேர்ந்து பண்ணாதான் சார் ஒரு முடிவுக்கு வரும்.
ஆமா சார்.
நாங்களும் ஒரு அளவு தான் சார். கடலை நம்பி தான் சார் நாங்க வாழ்றோம். வேற எதுவும் நம்பி நாங்க வாழல.